வாழ்க்கைக்கு தேவையான புத்தரின் போதனைகள். எப்போதும் வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் தனியாக போராட கற்றுக்கொள். எல்லா தானங்களும் பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னையும் வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். ஆசைகளை துறந்தவர்களை புத்தர் ஞானி என்று சொல்கிறார்களே தவிர ஏழைகள் என்று யாரும் சொல்வதில்லை. முகத்தை சுருக்கிக் கொள்ளாமல் புன்னகையுடன் வார்த்தைகளை சுருக்கிக் கொள்ளுங்கள். மனித உறவுகள் தொடரும். நம்மை நேசிப்பவர்களுக்காக வாழ வேண்டும். நம்மை வெறுப்பவர்களுக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். உலகத்தில் மனிதன் அதிகமாக நேசிக்கக்கூடியது அமைதியும் நிம்மதியுமே. மனிதன் சொல்ல இறைவன் கேட்பது திருவாசகம். இறைவன் சொல்ல மனிதன் கேட்பது கீதை. மனிதன் சொல்ல மனிதன் கேட்பது குறள், திருக்குறள். அருளாளன் சொல்ல ஞானிகள் கேட்பது திருவருட்பா. ஞானிகள் சொல்ல ஞானிகள் கேட்பது திருமந்திரம். மகன் சொல்ல மகேசன் கேட்பது பிரணவம். மனைவி சொல்ல கணவன் கேட்பது வாழ்க்கை. எனக்கு ஒருவரும் இல்லை என்று கவலைப்படாதே. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை, அனுபவத்தை தனிமை உனக்கு தரும். எப்போதும் அழகாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணும் மனிதன் எண்ணங்களை மட்டும் அழுக்காகவே வைத்துக் கொண்டிருக்கிறான். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் பலம். உங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனமாக இருங்கள். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் பயனற்றது. உணர்ச்சிகள் எதையும் தீர்க்காது. எல்லாவற்றையும் பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள்.
விழிப்புடன் வாழுங்கள். மனித வாழ்க்கை துன்பங்களிலிருந்து விடுபட்டது. உனது உடம்பையும் மனதையும் வலிமையாக வைத்துக் கொள். இந்த உலகில் அது மட்டுமே உனக்கு துணை. நீயாகத் தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, தானாகவே எழுந்துவிடு. கூச்சல் மட்டும் போட்டுவிடாதே. ஏனென்றால் அதைக் கொண்டாட ஒரு கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் முதல் தவறை செய்வது மிகப்பெரிய தவறு என்று அர்த்தமல்ல. அதிலிருந்து கற்றுக் கொண்டு முன்னேறுங்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை மாற்றிக் கொள். வாழ்க்கைப் பயணத்தில் எதிர்பாராமல் வரும் மேடு பள்ளங்களை எதிர்கொள்ள வேண்டுமானால் சூழ்நிலைக்கேற்ப உன்னை மாற்றிக் கொள்ள வேண்டும். வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை. வாழ்க்கையை பார்க்க மென்மையான கண்களை தேர்ந்தெடுங்கள். உங்களால் பார்க்க முடியாத எதிரிகளான அகங்காரம், அகந்தை, சுயநலம், பேராசை, காமம், சகிப்புத்தன்மை, கோபம், பொய், ஏமாற்றுதல், வதந்திகள் மற்றும் அவதூறு ஆகியவற்றை நீங்கள் அழித்தால் நீங்கள் கண்களால் காணக்கூடிய எதிரியுடன் போராட நீங்கள் தயாராக இருப்பீர்கள். ஏதேனும் அற்புதம் நிகழும் என காத்திருந்தால் எதுவும் நிகழாது. நீ நிகழ்த்தும் வரை. தனிமை நானாக தேடிக் கொண்டது அல்ல. நான் அன்பாக நேசித்தவர்கள் எனக்கு கொடுத்த பரிசு. நீ கொடுப்பதே உனக்கு திரும்பக் கிடைக்கும், கவனமாயிரு. காலம் நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியது.